Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கொசுக்கள் மிக சின்ன அளவில் இருந்தாலும் கூட அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு என்னவோ பெருசாக தான் இருக்கும். கொசுக்களால் பரவக்கூடிய நோய்கள் ஏராளமாக இருக்குது. நமக்கு ஏற்படக்கூடிய நோய் பாதிப்புகளின் எண்ணிக்கையும் அதிகம். அதனால் கொசுக்கள் அதிகமாக இருந்தால் அதை விரட்டுறதுக்கு உரிய தீர்வையும் நாம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். கொசு விரட்டியை பயன்படுத்தியும் உங்கள் வீட்டில் கொசு போகலை அப்படின்னா
வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே கொசுக்களை ஈஸியாக விரட்டலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொசு கூட உங்கள் வீட்டில் இருக்காது. கடைகளில் கிடைக்கக்கூடிய கொசு விரட்டி மருந்துகளை நாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக பச்சிளம் குழந்தைகள், ஆஸ்துமா இந்த மாதிரியான சுவாச கோளாறு இருக்கக்கூடியவங்க, வயதானவங்க இருக்கிற இடத்துல இந்த ரசாயனம் கலந்த கொசு விரட்டியை பயன்படுத்தினா மிகப்பெரிய ஆபத்தையே ஏற்படுத்தும்.
அதனால் இந்த மாதிரியான செயற்கை ரசாயன கலவையை பயன்படுத்தாமல் நம்ம வீட்டிலையே இயற்கையான முறையில் எப்படி கொசுக்களை ஓட ஓட விரட்டுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வீட்டை சுற்றிலும் வீட்லேயும் தண்ணியை தேங்க விடாமல் பார்த்துக்கணும். குறிப்பாக உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் பின்னாடி பகுதியில் இருக்கக்கூடிய டப்பாவில் தண்ணி ரொம்ப நாளைக்கு அப்படியே இருந்தால் அது மூலமாக வீடு முழுக்க கொசுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதை அப்பப்போ சுத்தம் செஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
வாங்க இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் வேப்பெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் 5 அல்லது 6 கற்பூரங்களை சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா உருக்கி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கமாக ஆறட்டும், எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. நான் வந்து 4 பிரியாணி இலை தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் நல்லாவே ஆறிடுச்சு. இந்த எண்ணெயை ஒரு ஸ்பூனில் தொட்டு இந்த மாதிரி பிரியாணி இலையில நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரியே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய எல்லா பிரியாணி இலையிலையுமே இந்த எண்ணெயை தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு தேங்காய் மூடி இல்லைன்னா ஒரு சின்ன மண் சட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு தேங்காய் மூடி தான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலை எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த இலையை கொளுத்தி விடுங்க. இந்த புகையிலிருந்து வரக்கூடிய புகை கொசுக்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலும் இந்த வாசத்துக்கு நிச்சயமாக மயங்கிடும். உங்களை கடிக்கவே கடிக்காது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்துக்கு எந்த கெடுதலுமே வராது. இந்த புகை ஸ்மெல்லுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கொசு கூட வராது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து 2ஆக நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை லெமன் எடுத்திருக்கேன். 5-6 கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த லெமனில் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிராம்பு எல்லாத்தையும் அங்கங்கே இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க.
உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் கொசு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த லெமனை வச்சிட்டிங்க அப்படின்னா கொசு தொல்லை இல்லாமல் தூங்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 பூண்டு பற்கள் தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ஒரு இடிக்கல்ல தட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம தட்டி எடுத்த இந்த பூண்டை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியையும் ஊற்றிக்கங்க. ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா பரவாயில்ல, கடையில் 10 ரூபா ஜூஸ் பாட்டில்லாம் கிடைக்கும். அதில் ஹோல்ஸ் போட்டு நம்ம ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றுனதுக்கு அப்புறமா வீடு ஃபுல்லாகவே நீங்கள் இந்த ஸ்ப்ரேவை அடித்து விட்டுருங்க. பூண்டு வாசனை கொசுக்களுக்கு பிடிக்காதுன்றதுனால கண்டிப்பாக கொசு வீட்டுக்குள்ளே வந்தாலுமே இந்த ஸ்மெல்லுக்கு வெளியே போயிடும். இந்த டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பவுலில் வேப்பெண்ணெயை ஊற்றி அதில் 5லேருந்து 6 கற்பூரங்களை போட்டு நல்லா உருக்கி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆறுனதுக்கு அப்புறமா அந்த எண்ணெயை அகல் விளக்கில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு திரி போட்டு விளக்கேற்றுங்க. இதிலிருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல்லுக்குமே கொசு வீட்டுக்குள்ளே தங்காது. உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் கொசு தொல்லை அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சிருங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய 4 டிப்ஸுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டிலையே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியான முறையில் இயற்கையான மெத்தடில் கொசுக்களை ஈஸியாக விரட்டலாம். உங்களுக்கு எந்த டிப்ஸ் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.